வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரண்டை ஊறுகாய். இந்த பிரண்டை ஊறுகாயை எல்லாரும் எல்லா நேரத்துலையும் எவ்வளோ நாளும் சாப்பிட்றலாமா அப்படின்னா இல்லைங்க. இதுக்கு நிறைய வரைமுறைகள் இருக்குது. எந்த வயதினர் சாப்பிடணும், சாப்பிடக்கூடாது, யாரெல்லாம் எடுத்துக்கணும், எந்த அளவில் எடுத்துக்கணும், இதை மருந்து மாதிரி எப்படி உட்கொள்ளணும் அப்படின்றதெல்லாம் விவரமாக இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக செய்ய முடிகிறவங்க செய்து பாருங்கள், செய்து பயன்படுத்துங்க. அவ்வளோ ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது. செய்ய முடியல அப்படின்னு வயதானவர்களாக இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இதில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். என்னால் முடிந்த வரைக்கும் நான் ஆர்டர்ஸ் வந்து செய்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் போட்ட முருங்கை பொடியில் கூட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. என்னால் முடிந்த வரை செய்து கொடுக்குறேன். நானும் வந்து தனிப்பட்ட நபராக தான் செய்துக்கிட்டு இருக்கிறேன். யாரும் ஆள் வச்சு அப்படிலாம் கிடையாது. நானும் ஒர்க்கிங் விமன். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நான் செய்து கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அதிக பேர் இந்த முருங்கைக்கீரை கருவேப்பிலை பொடி, அதனோட சேர்த்து இந்த பிரண்டை ஊறுகாய், சின்ன வெங்காய ஊறுகாய், சுண்டைக்காய் ஊறுகாய், சுண்டைக்காய் இட்லி பொடி, கோவைக்காய் இட்லி பொடி, அதேமாதிரி கருவேப்பிலை இட்லி பொடி, இது மாதிரி தான் அதிகமாக கேட்டிருந்தாங்க. முடிந்தவரை செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நம்ம வீடியோ போடுறதோட நோக்கம், செய்ய முடிகிறவங்க இதே ப்ராசஸில் ட்ரை பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட ஒரு டேஸ்ட் மாற்றம் இல்லாமல் கண்டிப்பாக செய்திடலாம். செய்ய முடியாத நிலையில் இருக்கிறவங்க, வயதானவர்களாக இருக்கிறோம், தனியான நபர்களாக இருக்கிறோன்றவங்க நம்மளுடைய இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் பதிவு செய்யலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இந்த பிரண்டை இலை நம்ம எதை செய்கிறதா இருந்தாலும் முடிந்தவரை நல்லா ஒரு பிஞ்சு பிரண்டையாக எடுத்துக்கணுங்க. நான் பாருங்கள், நாங்களும் பிரண்டை வந்து மார்க்கெட்டில் வாங்கிட்டு தான் இந்த மாதிரி செய்கிறேன். அஞ்சு கட்டு இப்போ நான் வாங்கியிருக்கிறேன். இப்போ இந்த அஞ்சு கட்டு நான் இப்போ செய்கிறத நான் காமிக்க போகிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கட்டு வாங்கி ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், அதுதான் சரியாக இருக்கும். நிறைய பேர் பிரண்டையை சாப்பிட்றதுக்கு என்ன பயப்படுறாங்கன்னா, ரொம்ப வந்து அரிப்பு எடுக்குது, நொண நொணப்பு தெரியுது, எங்களுக்கு முறையாக சமைக்க தெரியல அப்படின்றாங்க. அதோடைய ப்ராசஸ் எல்லாமே நான் சரியாக சொல்கிறேன். இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள், மிக சுவையாக இருக்கும். சாப்பிட்ற முறைகளையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா இடத்துலையுமே சின்ன சின்ன துணுக்குகள் கண்டிப்பாக இருக்கும். முடிந்த வரைக்கும் பிஞ்சு பிரண்டையாக எடுத்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் முத்தலாக கிடைக்கிறதுனால பரவாயில்லை, பிரண்டையோடைய குணங்கள் வந்து ஒன்று தான். இப்போ இந்த மாதிரி பிஞ்சு பிரண்டைகள் எடுக்கும்போது நாம் இதுக்கு நாரெல்லாம் எடுக்க வேண்டாம். நீங்கள் அப்படியே எடுத்து அந்த இலைகளோடு சேர்த்து நறுக்கிடணும். பிரண்டையோட இலைகளுமே அவ்வளவு மருத்துவ குணங்கள் உடையது. அதனால் அந்த இலைகளையே நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா அதெல்லாம் நல்ல கொழுந்து இலைகள். அதனால் இலைகளோடு சேர்த்து இது மாதிரி நறுக்கி எடுத்துருங்க. கையில் வந்து முடிஞ்ச வரைக்கும் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. நான் இந்த பிரண்டையை வாங்கிட்டு நல்லா உணர போட்டுட்டேன் ஒரு நாள் இரவு. மறுநாள் தான் நான் இந்த மாதிரி எடுத்து நறுக்கிறேன். அதனால் கையில் அவ்வளோ தூரம் அரிப்பு தெரியாது. க்ளவுஸ் போடுங்க, இல்லைன்னா ஒரு மைக்கா கவர்னால போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து ஆரம்பத்திலே அலசிட்டெல்லாம் கட் பண்ணக்கூடாதுங்க. கண்டிப்பாக நறுக்கி எடுத்த பிறகு நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதில் இந்த நறுக்கின பிரண்டைகள் எல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கை போடாதீங்க. தண்ணியில் போட்ட உடனே ரொம்ப நமைச்சல் எடுத்துரும் கை.
ஒரு கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டு அதை ஒரு ரெண்டு தடவை அலசி எடுக்கணும். அதனால் இந்த ஸ்டெப் ரொம்ப முக்கியம். ஏன்னா சில பேர் இந்த பிரண்டையை சுத்தம் பண்ணிவிட்டு கையை அவ்வளோ அரிப்பு எடுக்குதுன்னுவாங்க. கொஞ்சம் முத்தல் பிரண்டையாக இருந்ததுன்னா கையில் எண்ணெய் தடவிக்கோங்க. சமையல் எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எதனாலும் தடவிக்கலாம். தடவிக்கிட்டு நீங்கள் பிரண்டையை சுத்தம் பண்ணுங்கள். முடிந்த வரை க்ளவுஸ் இருந்தால் க்ளவுஸ் போட்டுட்டு சுத்தம் பண்ணுங்கள். இப்போ நல்லா கரண்டியை வச்சு அரித்து எடுத்தாச்சு. தண்ணியை நல்லா வடிய விட்டுருங்க. தண்ணி வடிஞ்ச பிறகு ஒரு துணியை விரித்து போட்டு இந்த பிரண்டையை உணர விட்டுறணும். இந்த பிரண்டையை எவ்வளோ தூரம் உணர விடணும்னா அதில் கொஞ்சம் கூட அந்த ஈரத்தன்மையே இருக்கக்கூடாது. பெஸ்ட்டு என்னென்னா இரவு முழுக்க நீங்கள் இந்த மாதிரி உணர போட்டுடலாம். அது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு இரவு முழுக்க இந்த மாதிரி உணர போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், கையில் எடுத்தாலும் நமக்கு அவ்வளோ தூரம் நமைச்சல் இருக்காது. நல்லா அந்த ஈரத்தன்மை இல்லாமல் உணர்ந்துருச்சு. இப்போ இதுதான் சமைக்கிறதுக்கு பக்குவப்படுத்தி இருக்கிறோம். அப்போ பாருங்கள், சமைக்கிறதுக்கே எவ்வளோ தூரம் பக்குவப்படுத்த வேண்டியது இருக்குன்னு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தது வந்து மெஷரிங் கப்பால் ஒரு ஏழரைலேருந்து எட்டு கப்பு வரைக்கும் இருந்துச்சுங்க. அதுக்கு நான் அரை கப் அளவுக்கு தனியா மல்லி விதை எடுத்திருக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன், நல்ல பெரிய டேபிள் ஸ்பூனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகம், அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இது மூணுத்தையுமே ஒன்றாவே சேர்த்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. எண்ணெய் சேர்க்கக்கூடாது. வெறும் வாணலியை சூடு பண்ணி தான் இந்த பொருளெல்லாம் சேர்த்து மிதமான சூட்டில் வச்சு வறுத்து எடுக்கணும். வெந்தயம் நல்லா பொன்னிறமாக வரணும், சீரகம் பொரிஞ்சிடணும், அதே மாதிரி தனியாவும் நல்ல ஒரு மணம் வரணும், கலர் மாறக்கூடாது. இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடுங்க. நாம் அதை பொடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு எண்ணெய் சேர்க்கிறேன். நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு ரைஸ் பிராண்ட் ஆயிலோ இல்லை நீங்கள் சமையல் எண்ணெயோ தாராளமாக சேர்க்கலாம். இல்லை நல்லெண்ணெயை முழுசாக சேர்க்கலாம். எந்த ஊறுகாவும் நல்லெண்ணெயில் செய்கிறது ரொம்பவே உகந்தது. இப்போ நீங்கள் வேறு எண்ணெய் சேர்த்தாலுமே தாளிக்கும் போது கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்க்கணும். நான் ஒரு கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த எண்ணெயிலேயே தான் நாம் பிரண்டையை வதக்கி எடுக்க போகிறோம். இந்த பிரண்டையை எவ்வளோ நேரம் வதக்கணுன்னா இந்த பிரண்டை அந்த எண்ணெயிலே நல்லா வெந்து அந்த நிறம் மாறி நல்லா அந்த லைட் வெயிட் ஆகும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்து எடுக்கணும். பிரண்டை நமக்கு நிறைய விதத்தில் ஆரோக்கிய நன்மையை அள்ளி கொடுக்குதுங்க. பிரண்டை பெத்த வயிற்றுக்கு பிரண்டை அப்படின்வாங்க. அதாவது குழந்தைகள் சரியில்லாமல் நடந்துக்கும் போது பெற்றவர்கள் வயிறு அப்படி ஒரு வயிற்றெரிச்சலாக இருக்குமா, அந்த அளவுக்கு வயிற்றெரிச்சலை கூட குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த பிரண்டைக்கு இருக்குன்றதுனால அப்படி ஒரு பழமொழியை வந்து சொல்கிறாங்க. இதில் கால்சியம் சத்து ரொம்ப அதிகம், ஹை கால்சியம். அதனால் இதை தினசரி நாம் சாப்பிடக்கூடாது. ஒரு வாரத்தில் ரெண்டு மூணு நாளைக்கு மதிய வேளையில் ஒரு ஸ்பூன் பிரண்டை தொக்கு எடுத்து சாதத்தில் சேர்த்து சாப்பிடுங்க. இல்லைன்னா ஒரு வேளைக்கு இட்லியோ தோசை சப்பாத்தி நீங்கள் டிஃபனுக்கு ஏதாவது தொட்டுட்டு சாப்பிடணும், வரகரிசி கஞ்சி இந்த மாதிரிக்கெல்லாம் அப்படி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு இல்லைன்னா மூணு நாள். இப்போ இந்த பிரண்டையை நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ அதே எண்ணெயில் மிளகாய் தேவையான அளவுக்கு மிளகாயை சேர்த்து நல்லா அப்படியே உருண்டை உருண்டையாக பொங்கி வரும்போது நாம் அதை எடுத்து வச்சிடலாம். காரம் அதிகமாக சேர்க்கக்கூடாது, புளிப்புமே அளவாக தான் சேர்க்கணும். எல்லாமே இதில் அளவாக இருக்கணும். இஞ்சி ஒரு கால் கப் அளவுக்கு இஞ்சி தோல் நீக்கி நறுக்கி அதையுமே சேர்த்து வதக்கி எடுத்துடணும்.
இந்த பிரண்டை ஊறுகாய்க்கு பூண்டு சேர்க்கலாமான்னா விருப்பப்படுறவங்க தாளிக்கும் போது பூண்டு சேர்க்கலாம். ஆனால் பிரண்டையிலே பூண்டோடைய தன்மைகள் அதிகன்றதுனால நான் எப்போதுமே பிரண்டை ஊறுகாய்க்கு தனிப்பட்ட முறையில் பூண்டு சேர்க்கிறது இல்லை. இப்போ புளி புளியை வந்து எப்போவுமே கரைச்சி இதில் சேர்க்கக்கூடாது. அந்த புளிப்புத்தன்மை வேறு மாதிரி கூடுதலாக தெரியும். அதனால் கண்டிப்பாக புளியை எண்ணெயில் வதக்கிட்டு தான் சேர்க்கணும். ஒரு இருபது செகண்டு எண்ணெயில் சேர்த்து வதக்கிடுங்க. ஒரு நூறு கிராம் புளி எடுத்து வதக்கி இருக்கிறோம். கட்டி பெருங்காயம் கட்டி பெருங்காயம் சேர்த்து வதக்குறவங்க இப்போ எண்ணெயிலே பொரித்து எடுத்து அதையுமே எடுத்து வச்சுக்கலாம். தூள் பெருங்காயம்னா கடைசியாக நீங்கள் தூள் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதையே பிரண்டை பொடியாக சாப்பிட்றவங்க ஒரு நாளைக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு கிராம் அளவு தான் தேனில் குழச்சி சாப்பிடணும். இப்போ எல்லாம் ஆறின பிறகு ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜாரில் இந்த தனியா, சீரகம், வெந்தயத்து கூட இந்த பெருங்காயத்தையும் சேர்த்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பிரண்டை வந்து சிறு பிள்ளைகளுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடாதுன்னுவாங்க. முடிந்த வரைக்கும் ஒரு இருபது வயதுக்கு குறைந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க தேவையில்லை. கொடுக்கவே கூடாதா அப்படின்னா இந்த பாலெல்லாம் குடிக்காத குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி. இருந்தாலுமே பத்து வயதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு நம்ம மூலிகை முறைப்படி அதை வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது கிடையாது. அதனால் கொடுக்க வேண்டாம். அதேமாதிரி பெரிய பிள்ளைகளுக்கு வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி நீங்கள் கொடுங்க. அடுத்து ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்து அதில் மிளகாயை காம்பு கிள்ளி சேர்த்துக்கோங்க. புளியுமே சேர்த்துருங்க. இது கூட இஞ்சி, நாம் வறுத்து வச்ச இஞ்சி, இது மூணுத்தையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை அரைச்ச பிறகு நாம் வதக்கி வச்சுருக்கிற பிரண்டையை இது கூட சேர்த்து தண்ணி சேர்த்து அரைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து அரைக்கணும், இல்லைன்னா மிக்சி ஜார் ஓடாது. அதனால் தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துருங்க. எவ்வளோ தூரம் அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா பாருங்கள், பார்க்கும்போது அப்படி எப்படி மழை மழைன்னு இருக்குது. ஆனால் பிரண்டை ஊறுகாய் வதக்க வதக்க அந்த நார்த்தன்மை தெரியும். ஏன்னா பிரண்டை வந்து நார்த்தன்மை உடையது. இப்போ வாணலியை சூடு பண்ணிவிடுங்க. ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்தாச்சு. நல்லெண்ணெய் சேர்த்த உடனே ஒரு ரெண்டு இல்லை மூணு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சம் கூடுதலாகவே கடுகு சேர்த்துடணும் அளவை பொறுத்து. நான் இந்த மாதிரி ஊறுகாய் வகைகள், தொக்கு வகைகள் தாளிக்கும் போது கொஞ்சம் மல்லி விதை சேர்த்து தான் தாளிக்கிறது வழக்கம். அதனால் கொஞ்சம் மல்லி விதை ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை தட்டி எடுத்து சேர்த்துட்டு கருவேப்பிலை நல்லா தண்ணியில் அலசிட்டு உணர்த்தி வச்சிடணும். இது மாதிரி தாளிக்கும் போது ஈரத்தோடு போடவே கூடாது. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச பிறகு நாம் அரைச்சி வச்சுருக்கிற இந்த பிரண்டை தொக்கு அதில் எடுத்து சேருங்க. எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இந்த எண்ணெய் முழுவதுமாக இழுத்து மறுபடியும் இந்த எண்ணெய் வந்து வெளியிடணும். அந்த பக்குவம் வரை பொறுமையாக நாம் வதக்கணும். அதுக்கு நடுவில் என்ன பொடிகளை வந்து சேர்க்க போகிறோன்றதை நம்ம பார்த்துடலாம். பிரண்டை உட்கொள்வது எதற்கு? எலும்பு அடர்த்திக்கு. அதே மாதிரி கால்சியம் அதிகமாக இருக்குன்றதுனால எலும்பு முறிவு இதையெல்லாம் குணப்படுத்துறதுக்கு இந்த பிரண்டைக்கு அதிக அளவு தன்மை இருக்கிறது. அதே மாதிரி எலும்பு காயங்களுக்கு தொடர்புடைய வலி மற்றும் வீக்கத்தை குறைக்கிறதுக்குமே இந்த பிரண்டை உதவுதுங்க. அதனால் எலும்பு தேய்மானம் இருக்கிற காலத்தில் இந்த எலும்பு சிதைபாடுகள் இருக்கிறவங்க, மூட்டு வலி, கைகால் வலி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இது வந்து ஒரு அரு மருந்து. மருந்து மாதிரி தாங்க எடுத்துக்கணும். இதை நம்ம வேறு ஊறுகாய் மாதிரிலாம் அள்ளி போட்டு சாப்பிடக்கூடாது. இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய் தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இப்போ எண்ணெய் பாருங்கள் மேலே தெளிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த தனியா மிக்சரை அதை எடுத்து சேர்த்துட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா அப்படியே கிளறி எண்ணெய் நல்லா இன்னும் பிரியணுங்க. அந்த அளவுக்கு வதக்கி எடுக்கணும். அப்போ தான் இந்த பிரண்டை ஊறுகாய் நீங்கள் ஒரு வருடம் வரைக்கும் வச்சிங்கனாலும் அது வந்து கெட்டு போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து ஈரமில்லாத கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ பக்குவமாக சாப்பிடணும், எல்லாரும் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி குழந்தை மாதமாக இருக்கிற பெண்கள், ப்ரெக்னென்சி லேடிஸ் வந்து கண்டிப்பாக இதை மருத்துவருடைய ஆலோசனையில் தான் எடுத்துக்கணுமே தவிர நீங்கள் பாட்டு எடுத்துக்கக்கூடாது. வேறு ஏதாவது சீரியஸான ஒரு நோய்க்கு மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் மருத்துவரை அணுகி தான் இந்த பிரண்டையை எடுத்துக்கணும். சாதாரணமாக ஒரு சுகர், பிபி இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க இதை எடுத்துக்கலாம். வாரத்தில் ரெண்டு மூன்று நாள். அந்த பிரண்டையில் விட்டமின் சி அதிகம், விட்டமின் ஏ, அதேமாதிரி பொட்டாசியம் இதெல்லாம் அதிகம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகவே கொடுக்குது. அஜீரணம், மலச்சிக்கல் இதையெல்லாம் நமக்கு குறைக்க உதவுது. மொத்தத்தில் சொல்ல போனாங்க இது குடல் இயக்கத்தை வந்து சீர்படுத்துது. அதனால தான் இந்த மாதிரி ஒரு ஐம்பது வயதை தாண்டினவங்க இந்த பிரண்டை ஊறுகாயை வாரத்தில் ரெண்டு மூணு நாள் மருந்து மாதிரி தாராளமாக உணவுகள் கூட எடுத்துக்கலாம். மேலும் இது கெட்ட கொழுப்பை கரைக்க வல்லதுன்றதுனால வெயிட் லாஸுக்குமே உதவும். இதே முறையில் செய்து பாருங்கள், கொஞ்சம் கூட நுண நுணப்பு தெரியாது, தொண்டையில் அரிப்பு இருக்காது. பக்குவப்படுத்தி வச்சுக்கோங்க. ஈரமில்லாத கண்டெய்னரில் சேர்த்து நீங்கள் ரெஃப்ரிஜிரேட் பண்ணிங்கன்னா ஒரு வருடம் வரைக்கும் அதோடைய தன்மை சுவை மாறாமல் கண்டிப்பாக இருக்கும். வெளியே வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாம். இது போல் குடல் பிரச்சனை, விட்டமின் சி குறைபாடு, கால்சியம் குறைபாடு, மலச்சிக்கல் இருக்கிறவங்க, இந்த மாதிரி குடல் புழு பிரச்சனை இருக்கிறவங்க, கெட்ட கொழுப்பு அதிகமாக இருக்கிறவங்க, ட்ரைகிளிசரைட்ஸ் இதெல்லாம் இருக்கிறவங்க தாராளமாக பிரண்டையை இது போல் மருந்து மாதிரி எடுத்துக்கலாம். வாரத்தில் இரண்டு மூன்று நாள் நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். இதை செய்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதே முறையில் செய்து பாருங்கள். மிகவும் சுவையாக இருக்கும். பக்குவமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். செய்ய முடியாதவர்களாக இருந்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணலாம். இந்த பிரண்டை ஊறுகாய் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். ஹைப்பிங் பாயிண்ட்டை கொடுக்க மறக்காதீங்க. நன்றி.